பத்ரிநாத்தில் எப்படி வெந்நீர் ஊற்று இருக்குமோ அது மாதிரி கௌரி குண்டில் இருக்கும், கேதார்நாத்தில் கிடையாது. ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷம் முன்னாடி புராண காலத்துல அது இருந்தது, இப்ப இல்லை அப்படின்னு சொல்லாதபடிக்கு இன்னி பரியந்தம் பிரமாணங்களோட இருக்கு சில இடங்கள்லாம். மகரிஷிகள்லாம் பகவான்கிட்ட பிரம்ம வித்தையை உபதேசம் வாங்கிக்கிறதுக்காக வரா. பகவான் தட்சிணாமூர்த்தி ஆயிட்டார், ஏகாக்கி ஆயிட்டார். மன்மதனை கூப்பிட்டு சொன்னார் தேவதைகள்லாம், நீ போய் சிவபெருமானுக்கு பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் வரா மாதிரி பண்ணுன்னார். இந்த பார்வதியோட தோழிக்கும் ஜெயா விஜயான்னு தான் பேர், ஸ்திரீலிங்கம். இவர்களோட வந்து அவ தபஸ் பண்ண இடம் தான் கௌரி குண்டுன்னு சொல்றோமோன்னு நினைக்கிறேன். பார்வதி வந்து தபஸ் பண்ண இடம். ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அழகான தப்த குண்டமங்கள். பத்ரிநாத்தில் எப்படி வெந்நீர் ஊற்று இருக்குமோ அது மாதிரி கௌரி குண்டில் இருக்கும், கேதார்நாத்தில் கிடையாது. கௌரி குண்டில் ஸ்நானம் பண்ணிட்டு தான் கிளம்பணும் அங்கேருந்து. இன்னி பிறந்தும் அங்கே வெந்நீர் ஊற்று உண்டு. இது ஒரு ஆச்சரியம். அது நம்ம இதிகாச புராணங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பிரமாண கிரந்தம்ங்கிறதுக்கு சொல்றேன். ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம் புராணங்கள்ல சொல்லியிருக்கா. ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷம் முன்னாடி புராண காலத்துல அது இருந்தது, இப்ப இல்லை அப்படின்னு சொல்லாதபடிக்கு இன்னி பரியந்தம் பிரமாணங்களோட இருக்கு சில இடங்கள்லாம் அப்படியே இருக்கு. அதுல பத்ரிநாத்தில் உள்ள தப்த குண்டம், இங்க உள்ள கௌரி குண்டம், இதெல்லாம் சீதத்தோய வஹா நத்யா உஷ்ணத்தோய வஹா சுபாஹா அப்படின்னு தப்த குண்டத்தை வர்ணிக்கிறது மகாபாரதத்துல. ஒரு பக்கம் அலகநந்தா இருக்கா பாருங்க, ஆர்ப்பரிச்சுன்னு போவார். அதுல போய் கையை வச்சேன்னா மரத்து போயிடும், கை மரத்து போயிடும். இந்த தப்த குண்டத்துல ஒரு அரிசியை கட்டி உள்ள போட்டா பதினஞ்சு நிமிஷத்துல சாதம் ஆயிடும். தனியா அடுப்பெல்லாம் மூட்டியே சமைக்கவே வேண்டாம். இன்னைக்கும் பண்ணுவா, இன்னைக்கும் பண்ணுவா எல்லாருமே. ஒரு துணியில கட்டி உள்ள வச்சிருவா அந்த வெந்நீர் ஊற்றுல, பதினஞ்சு நிமிஷத்துல எடுத்தா சாதமா இருக்குமா. அப்படி இருக்கு புராணங்கள் சத்தியம்ங்கிறது. அவ அங்க பண் பண்ணிட்டு இருக்கிறத இங்க என்ன ஆச்சுன்னா, மகரிஷிகள்லாம் பகவான்கிட்ட பிரம்ம வித்தையை உபதேசம் வாங்கிக்கிறதுக்காக வரா. பகவான் தட்சிணாமூர்த்தி ஆயிட்டார், ஏகாக்கி ஆயிட்டார்.
சூரபத்மன்கிறவனுடைய தொந்தரவு பெருசா இருக்கு. தேவதைகள்லாம் பகவான்கிட்ட சொல்ல, சிவாம்சமா உள்ளவனாலதான் அவனை வதம் பண்ண முடியுங்கிறதுனால நான் பார்வதியை கல்யாணம் பண்ணிண்டு நான் குழந்தையினால அவனை வதம் பண்றேன்னு சொல்லி முடிச்சுட்டார். பிறக்க போற குழந்தையினால. இவர் பாட்டுக்கு தபஸ் பண்ணிட்டு இருக்காள், அங்க பாட்டுக்கு இருக்கு. இது இதுல என்ன ஆயிடுத்து அப்படின்னு சொன்னா, பார்வதியும் கண்ணை மூடிண்டு தபஸ்ல இருக்காள், சிவபெருமானும் தபஸ்ல கண்ணை மூடிட்டு இருக்கிறதுனால ஜெகத் விரக்தமபவது சேதனா சேதனாத்மகம்னா ஸ்காந்தத்துல சொல்லும்போது இந்த ஜெகத்தை என்ன ஆயிடுத்து, விரக்தி ஆயிடுத்து. ஆதார சக்தியான சிவனும் பார்வதியும் சேர்ந்து இல்லாததுனால ஜனங்களுக்கு கூடுறதுல இஷ்டம் இல்லாம போயிடுது. சிருஷ்டியே ஆகல. ஒரு உற்சாகம் மனசுல இருந்தாதானே குடும்பம் நடத்த முடியும். அந்த உற்சாகமே இல்லைன்னு சொன்னா இது ஒரு மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஜெகத் விரக்தம் அபவத்துங்கிறார் ஸ்காந்தத்துல. ஜெகத்தே சிருஷ்டியே நடக்கல, இப்படியே போச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்? சிருஷ்டி தானே ஆதாரமே. அதனால இவெல்லாம் என்ன மன்மதனை கூப்பிட்டு சொன்னார் தேவதைகள்லாம், நீ போய் சிவபெருமானுக்கு பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் வரா மாதிரி பண்ணுன்னா ரொம்ப நன்னா இருக்குன்னு. இந்த சிவபெருமானுக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு பேர் உண்டு, ஆசு தோஷி. ஆசு தோஷி. ஆசுனா சீக்கிரமா துஷ்டி அடையிறவர், சந்தோஷத்தை அடையிறவர். அவருக்கு இன்னொரு பேரு உண்டு, ஆசு கோபின்னு. உடனே கோபம் வந்துடும். அதனாலதான் ஸ்ரீருத்ரம் சிவபெருமானே உனக்கு நமஸ்காரம்னு சொல்லல ஆரம்பிக்கிறதே, ருத்ர மன்யவே நமஸ்தே ருத்ர மன்யவே. மன்யுன்னா கோபம்னு அர்த்தம். பரமேஸ்வரா உன்னுடைய கோபத்துக்கு நமஸ்காரம். உனக்கு நமஸ்காரம்னு சொல்லல, உன்னோட கோபத்துக்கு நமஸ்காரம்ங்கிற. உதோத இஷவே நமஹ நமஸ்தே அஸ்து தன்வனே பாகுப்யா முததே. அந்த கோபத்தோட நீ வில்ல பிடிச்சிட்டு இருக்க, கையில அம்பை வச்சுட்டு இருக்க, அந்த வில்லுக்கு நமஸ்காரம், அந்த அம்புக்கு நமஸ்காரம். அவைகள்லாம் எங்களுக்கு மங்களத்தையே செய்யணும். யாத இஷு சிவதமா சிவம் பபூபதே தனு. ஆச்சரியமான ஒரு வியாக்கியானம் ஸ்ரீருத்ரம். வித்யாரண்யால் ரொம்ப நன்னா பண்ணியிருக்கான். அது எங்க தாத்தாவே சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் ருத்ரத்துக்குன்னே ஒரு புஸ்தகம் போட்டிருக்கார் வியாக்கியானத்தோட. ரொம்ப விசேஷமா இருக்கும் அது.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.